Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு தீபாவளி ரெசிபி rava laddu தான் நம்ம செய்ய போகிறோங்க. இந்த rava laddu recipe உங்களுக்கு ஏற்கனவே நான் கொடுத்துருக்கேன், 2-3 மெத்தடு கொடுத்துருக்கேன். இன்னைக்கு வந்து கொஞ்சம் சர்க்கரை பாகு காய்ச்சி விட்டு தான் செய்ய போகிறோம். இந்த laddu ஒரு 10-20 நாள் வரைக்குமே கெடாமல் இருக்குங்க. வாங்க இப்போ தேவையான பொருட்கள் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன், எப்படி செய்யறது பார்க்கலாம்.
உங்கள் வீட்டு சமையல் ருசிக்க மணக்க உங்களுக்கு சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவையாங்க. இந்த லிஸ்ட்டில் இருக்க பொடி வகைகள் அனைத்துமே எங்ககிட்ட கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரைக்கும் எங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இன்றைக்கி செய்ய போகிற ரவா லட்டுக்கு ஒரு டம்ளர் வெள்ளை ரவை எடுத்திருக்கேங்க. அதுக்கு வந்து 3/4 டம்ளர் அளவுக்கு நான் சர்க்கரை எடுத்திருக்கேன். அதாவது ஒரு டம்ளர் ரவை அப்படின்னா நான் இந்த மாதிரி டம்ளரில் நல்லா குவிச்சு எடுத்துக்கிட்டேங்க. ஒரு 1/4 கிலோ அளவுக்கு ரவை இருக்குங்க. நம்ம எந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு ரவை எடுக்கிறோமோ அதுலேயே 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திங்கன்னா கரெக்டான அளவாக இருக்குங்க. உங்களுக்கு ஜீனி தூக்கலாக வேணும்னா நீங்கள் ஜீனி அதிகமாக போட்டுக்கலாம். ஏலக்காய் தூள், முந்திரி எடுத்து வச்சுருக்கேங்க. அப்புறம் தேங்காய் துருவும் போது இந்த மாதிரி வெள்ளை வெள்ளையர் பூவாக துருவிக்குங்க. ஒரு 4 டேபிள் ஸ்பூன் இருந்தால் போதுங்க தேங்காய் துருவல். அதே மாதிரி உருக்கின நெய் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு வாணலி வச்சுட்டு அதில் வந்து நம்ம ரவையை சேர்த்துக்கிறோம். ரவையை சேர்த்துட்டு கொஞ்சம் நெய் விட்டு நம்ம நல்லா வறுத்துக்கலாங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இப்போ நான் நெய் சேர்த்துக்கிட்டேங்க. நல்லா சட்டி சூடு ஏறினதுக்கப்புறமா மிதமான தீயில வச்சு இந்த மாதிரி வறுத்துக்குங்க. நல்லா ஒரு மாதிரி கலகலன்னு வறுக்கணும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வந்து நம்ம பொறுமையாக வறுக்கணுங்க. நல்லா வாணலி சூடு ஏறினதுக்கப்புறமா மிதமான தீயில வைங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு 2-3 நிமிஷம் பொறுத்து நல்லா சிம்மில் போட்டுருங்க. அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுட்டு நல்லா உதிர் உதிராக வர்ற வரைக்கும் இந்த மாதிரி வறுத்துங்க. அதாவது மணல் மணலாக வரும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வர்ற வரைக்கும் இப்போ வறுத்தாச்சுங்க. இப்போ அதை எடுத்து பக்கத்து அடுப்பில் வச்சுட்டேன். இப்போ வந்து இன்னொரு வாணலி, கெட்டியான வாணலி வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற சர்க்கரை சேர்த்தாச்சுங்க. சர்க்கரை சேர்த்துட்டு இப்போ வந்து சர்க்கரை முதங்குற அளவுக்கு தண்ணி விட்டால் போதும், தண்ணி ஜாஸ்தி விட்டுறாதீங்க. இன்றைக்கி நம்ம பாகு எடுத்து தான் பண்ணுறோம். ஆனால் பாகு வந்து கம்பி பதமும் கிடையாதுங்க, ரொம்ப முருகல் பதமும் கிடையாது. கம்பி பதத்துக்கு முன்னாடி ஸ்டேஜ். நம்ம குலோப் ஜாமுன்கெல்லாம் நல்லா இந்த மாதிரி கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் அப்படியே நுரைச்சி வரும் பாருங்க, அந்த ஸ்டேஜில் இறக்குவோம் இல்லைங்களா. இந்த மாதிரி வந்து கைவிடாமல் கிளறிக்கணும் சர்க்கரை கரையிற வரைக்கும். இந்த மாதிரி நல்லா நுரைச்சி வரும்போது நம்ம இப்போ தொட்டு பார்த்தோம்னா கொஞ்சம் பிசுக்கு பதம்னு சொல்லுவாங்க இதை. இது வந்து கம்பி வராது, பிசுக்காக தான் இருக்கும். 2 விரலுக்கு நடுவில் வச்சு பார்த்தா அப்படியே பிசு பிசுன்னு ஒட்டும். அதுதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் நான் அடுப்பு மேலேயே அந்த சூட்லேயே வச்சுட்டு கிளறேன். ஏன்னா அந்த அடுப்பு ஹீட்டுக்கு இந்த ஜீராவும் நமக்கு வந்து சூடாக இருக்கும்போது ரவையை போட்டால் அந்த சூட்லேயே ரவை வந்து நல்லா வெந்துடும்.
ரவையை சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கரண்டியால் கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டுட்டு இப்போ வந்து இந்த ரவா லட்டுக்கு தேவையான அளவுக்கு நம்ம ஏலக்காய் தூள் சேர்த்துடலாங்க. ஏலக்காய் தூளையும் சேர்த்து இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்ததுக்கப்புறமா இப்போ கீழே இறக்கி வச்சுட்டுங்க. ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் விட்டுக்கிட்டேங்க. நெய் விட்டு மறுபடியும் கரண்டியால் கொஞ்சம் நல்லா கிளறிக்கிட்டேன். பாருங்கள், இப்போவே கொஞ்சம் கெட்டிப்பட ஆரம்பிச்சிருச்சு. அந்த சூடான வாணலிலேயே அப்படியே வச்சுட்டு இப்போ ஒரு மூடி போட்டுட்டேங்க. 1 மணி நேரம் கழித்து பார்க்கலாம். இதுக்கடையில் நம்ம முந்திரி தேங்காய் இதெல்லாம் வறுத்து வச்சுக்கலாம். ஒரே 1 டீஸ்பூன் மட்டும் நெய் விட்டுட்டு இப்போ இந்த முந்திரியை வறுத்துக்கிட்டேங்க. இப்போ கொஞ்சம் செவந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை மாற்றினதுக்கப்புறமா இதே வாணலியில் நம்ம கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாங்க. சும்மா ஒரு டீஸ்பூன் விட்டிங்கன்னா போதும். இப்போ தேங்காய் துருவலை இதில் சேர்த்துடலாங்க. தேங்காய் துருவல் வந்து நம்ம எந்த அளவுக்கு rava laddu செய்கிறோமோ அந்த அளவுக்கு சேர்க்கலாங்க. நீங்கள் 1/2 கிலோ போடுறீங்க அப்படின்னா பெரிய மூடிக்கு ஒரு மூடி அளவுக்கு துருவுனீங்கன்னா போதும். நான் 1/4 கிலோ அப்படிங்கிறதுனால இன்றைக்கி ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துட்டு இந்த அளவுக்கு செவக்க வறுத்துக்கிட்டேங்க. நல்லா பொறுமையாக அடுப்பை குறைச்சி வச்சு இந்த அளவுக்கு வறுத்துக்கணுங்க. இப்போ முந்திரி ரெண்டுமே ரெடியாக இருக்குது. இப்போது 1 மணி நேரம் கழித்து இப்போ இந்த ரவை கலவையை இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிட்டோங்க. பாருங்கள், நல்லா கெட்டி ஆயிடுச்சு. இந்த மாதிரி கெட்டி ஆயிடுச்சு அப்படின்னா இந்த மாதிரி கரண்டியால் நல்லா அப்படியே உடச்சி விட்டுட்டு நல்லா பெரட்டி விடுங்க. இந்த மாதிரி கரண்டிலேயே வந்து அது எல்லாமே வந்து நல்லா கலக்கி விட்டுருங்க. இந்த மாதிரி கலக்கி விடும்போது நல்லா வந்து பிசைகிறதுக்கு நமக்கு நல்லா வரும். இப்போ தேங்காய் துருவல் சேர்த்துடலாங்க. வறுத்து வச்சுருக்க முந்திரியையும் சேர்த்துடலாம். முந்திரியெல்லாம் ஆப்ஷன் தாங்க, நம்ம விருப்பத்துக்கு எவ்வளோ வேணால் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஓரளவுக்கு முந்திரி போட்டிருக்கேன். இப்போ இதை கையில் வந்து நல்லா பிசைஞ்சு விடணும். நம்ம பிசைஞ்சு விட்டு பார்க்கும்போது தான் நமக்கு வந்து இது பிடிக்கிறதுக்கு வருமானு தெரியும். இந்த மாதிரி உருட்டி பார்த்தேன், எனக்கு என்னவோ கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி தோணுது. அதனால் நான் வந்து கொஞ்சமாக பால் விட்டுக்கிறேங்க. வெது வெதுப்பான சூட்டில் இருக்க பால் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விட்டுக்கிட்டேன். இப்போ நம்ம பிசைஞ்சு பார்க்கலாங்க. இந்த மாதிரி பிசையும் போது நல்ல ஒரு உருட்டுறதுக்கு ஒரு பக்குவம் கிடைக்கும் நமக்கு. ரொம்ப கெட்டி ஆயிட்டாலும் laddu வந்து ரொம்ப ரஃப்பாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. பால் சேர்த்துட்டு பிசைஞ்சுக்கலாம். இப்போ நல்லா கையை கழுவி ஈரம் போக தொடச்சிட்டு இந்த மாதிரி கையில் வந்து நெய் கொஞ்சம் தடவிக்குங்க. 2 கையிலையுமே தடவிட்டு உருட்டினா தான் உருண்டை வந்து நல்லா வழுவழுவழுன்னு இந்த மாதிரி உருட்டுறதுக்கு நல்லா வருங்க. ஒரு ஷேப்பு கிடைக்கும் நமக்கு இந்த மாதிரி. அதனால் வந்து 2 கையிலையும் நெய் தொட்டுட்டு தடவணும். ஒரு தடவை தொட்டோம் அப்படின்னா ஒரு 3-4 laddu வரைக்குமே நம்ம உருட்டலாங்க. இப்போ நம்ம அடுத்தடுத்த லட்டுகளையுமே இந்த மாதிரி உருட்டும் போது ஒரு 4-5 உருட்டினதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கையில் வந்து ரொம்ப ஒரு மாதிரி பிடிச்சிருக்கும். அதனால் கையை நான் இப்போ வந்து நல்லா கழுவிட்டு ஈரத்துணியில் தொடச்சிட்டு வந்துட்டேங்க. மறுபடியும் நம்ம வந்து கொஞ்சம் நெய் தடவிக்கணும். அப்படி பண்ணால் தான் அந்த கையில் வந்து பிசு பிசுப்பு இல்லாமல் இருக்கும். நமக்கு laddu உருட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். நான் அந்த மாதிரி தாங்க பண்ணுவேன். அதனால் நீங்களும் இதையே ஃபாலோ பண்ணி உருட்டி பாருங்களேன். laddu வந்து உருட்டுறதுக்கு ரொம்ப நல்லா வரும்.
இப்போ பாருங்கள், சட்டியில் இருந்த ரவை கலவை எல்லாமே காலி ஆயிடுச்சு. இப்போ வந்து கையிலையும் அதிகமாக ஒட்டலை. இப்போ நம்ம rava laddu எல்லாமே உருட்டியாச்சுங்க. இப்போ உருட்டினது எல்லாத்தையுமே நம்ம மறுபடியும் எடுத்து இன்னொரு முறை நீங்கள் உருட்டுங்க. அப்போ தான் வந்து ஒரு நல்ல ஷேப்பு கிடைக்குங்க. இந்த மாதிரி கையில் வச்சுட்டு இந்த மாதிரி உருட்டி கொடுங்க. அப்போ தான் வந்து நல்லா பார்க்குறதுக்கு நல்லா உருண்டையாக வடிவமாக அழகாக இருக்கும். இந்த மாதிரி பெருவிரலை நகட்டி கொடுத்துட்டு நல்லா 4 விரலுக்கு நடுவில் போட்டு குலுக்கி குலுக்கி எடுங்க. நல்லா ரவுண்ட் ஷேப்பு கிடைக்குங்க. ரவா லட்டெல்லாம் உருட்டும் போது இந்த மாதிரி தான் செய்யணும். எல்லா மா laddu எல்லாமே பண்ணும்போது இந்த மாதிரி தான் செய்யணுங்க. இப்போ நான் உங்களுக்கு பிச்சு காட்டுறேன் பாருங்கள். இது வந்து இப்போ பிக்கும்போது, அதாவது உருட்டின உடனே பிக்கும்போது கொஞ்சம் கொழகொழப்பான தன்மை இருக்குது. இது இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு நாள் வந்து இது செட் ஆகணுங்க. அதாவது ஒரு 4-5 மணி நேரம் இருந்தால் கூட போதும், கொஞ்சம் டைட் ஆகிக்கும் உருண்டை. இப்போ எனக்கு 1/4 கிலோ ரவைக்கு ஒரு 16 laddu அளவுக்கு எனக்கு இன்றைக்கி கிடச்சிருக்குங்க.
இன்றைக்கி நான் செஞ்ச இந்த rava laddu இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா டைட்டாக இருக்குது, இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் இது வந்து லூஸாக தான் இருக்குங்க. கொஞ்சம் அந்த பிசுபிசுப்பு இல்லாமல் இருக்கும். அதுக்காக நம்ம இன்னும் கொஞ்சம் இதை வந்து உலர வைக்கணும். அதுக்காக நம்ம ஒரு தட்டு போட்டு மூடி இதுக்கு ஒரு 2-3 மணி நேரம் ரெஸ்ட் விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நல்லாயிருக்கும். அதுவும் நீங்கள் நைட்டில் செய்கிறீங்க அப்படின்னா அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுருங்க. இந்த மாதிரி ஒரு மூடியை போட்டு வச்சுருங்க. காலையில் எழுந்திரிச்சு நீங்கள் பாருங்கள், நல்லா கொஞ்சம் கரெக்டான பக்குவத்தில் வரும். உருட்டி வச்ச இந்த ரவா லட்டுகளை ஒரு 2-3 மணி நேரம் நல்லா ரெஸ்ட்டு விட்டுறலாங்க. அதுக்கப்புறமா நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த லட்டுக்கு நான் ஒரு 3-4 மணி நேரமே சொல்லலாம். கொஞ்சம் வேலை இருந்ததால் பார்த்துட்டு நான் அப்படியே விட்டுட்டேன். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், laddu எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இப்படி கீழே போட்டால் அப்படியே உடையாது, அந்த மாதிரி இருக்கும். ஆனால் வந்து நம்ம இப்படி உடச்சி பார்த்தா நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், உங்களுக்கு உடச்சி காட்டுறேன். இப்போ பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. பிக்கும்போதே நான் வந்து உருட்டின உடனே இந்த மாதிரி எடுத்ததுக்கும் இப்போ பார்க்குறதுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். இந்த மாதிரி சூப்பராக வந்திருக்குங்க.
இப்போ நான் உங்களுக்கு டேஸ்ட் பண்ணியும் காட்டுறேன். நல்லா அந்த ரவையெல்லாம் ஊறி நல்லா மெது மெதுன்னு சூப்பராக இருக்குங்க. அப்புறம் இன்னொரு விஷயங்க, இந்த லட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு குழப்பலான்னு போனாலும் கவலைப்பட வேண்டியதில்லை. நம்ம அந்த ரவையும் சர்க்கரை பாகும் கலந்து வச்சது இறுகி போனாலும் கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன்னா எனக்கு ஸ்டார்டிங்கில், அதாவது செய்ய ஆரம்பித்த புதுசுலாம் இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. இன்னைக்கு வந்து பர்ஃபெக்டாக வந்துருச்சு. நான் கொஞ்சம் தான் பால் ஊற்றினேன், நீங்களே பார்த்தீங்க. அந்த மாதிரி கெட்டி ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம்னா, இந்த மாதிரி லேசான பால் தெளித்து நம்ம உருட்டிக்கலாம்.
லூஸ் ஆயிடுச்சு, நம்ம கலந்து வச்ச ரவை சர்க்கரை பாகு கலவை வந்து கொஞ்சம் கொல கொலான்னு போயிடுச்சு அப்படின்னாலும் நீங்கள் பயப்படாதீங்க. அதுக்குமே நமக்கு சோர்ஸ் இருக்குது. என்ன பண்ணலான்னா ரவை வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ரவை எடுத்துருங்க. ட்ரையாக வறுத்துருங்க. நல்லா வாசம் வர்ற வரைக்கும் வறுத்துட்டு மிக்சியில் அரைச்சிருங்க. உங்களுக்கு சர்க்கரை குறையும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் சர்க்கரையும் சேர்த்து அரைச்சிக்கங்க, தப்பு இல்லை. அந்த இனிப்பே போதுமானதுங்க. கொஞ்சம் போடுறதுனால எல்லாம் வந்து ஒன்றும் இனிப்பு குறைஞ்சிராது. அதை மிக்சியில் அரைச்சிட்டு அந்த குழப்பழப்பாக இருக்கிற கலவையோட போட்டு பெரட்டி வச்சிருங்க. பெரட்டிட்டு அடுப்பில் ஏற்றி ஒரு 2-3 நிமிஷம் சூடேற்றிருங்க. ஏன்னா நம்ம கடைசியாக போட்ட ரவை வேகணும் இல்லைங்களா, அதனால் அதோட சேர்த்து இதையும் சூடேற்றிருங்க. ஒரு 2-3 நிமிஷம் நல்லா சூடேறினா போதும். மிதமான தீயில வச்சு சூடேற்றிட்டு மறுபடியும் ஒரு மூடி போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் ரெஸ்ட் விட்டுட்டு நல்லா ஆறினதுக்கப்புறமா நீங்கள் உருட்டி பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். இந்த மாதிரியெல்லாம் நான் முன்னாடி பண்ணியிருக்கேன் செய்ய ஆரம்பித்த புதுசில். இப்போ வந்து இந்த பக்குவம் வந்துருச்சு. பிகினர்ஸாக இருந்தால் இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வந்தால் நீங்கள் இந்த மாதிரி சரி பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் செஞ்சு காட்டின இந்த rava laddu உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக தீபாவளிக்கு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து அரை கிலோ 1 கிலோலாம் போட்டு செய்ய வேணாம், ஒரு டம்ளர் அளவுக்கு போட்டு செய்யுங்க. சரியாக வந்துச்சுன்னா மறுபடியும் நீங்கள் அதிகமாக கூட செஞ்சுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. Sarasu Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.